அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஹாஜிகள் கவனிக்க வேண்டிய ஆறு விஷயங்கள். முதல் விஷயம், ஹாஜி அந்த ஹஜ்ஜுடைய காரியங்களை பற்றி முழுமையாக அறிந்திருக்கணும். இரண்டாவது விஷயம், நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை நாம என்ன செய்யணும், கொஞ்சம் கவனம் செலுத்தணும். மூணாவது விஷயம் ஓய்வு. நான்காவது விஷயம் எதிர்பார்ப்பு. ஐந்தாவது விஷயம் பிற மக்களுக்கு உதவ வேண்டும். ஆறாவது விஷயம் என்ன, பொறுமை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஹாஜிகள் கவனிக்க வேண்டிய ஆறு விஷயங்கள். இது சம்பந்தமான விளக்கத்தை தான் என்ன செய்ய போறோம், இந்த பதிவில் பார்க்க போறோம். அதுக்கு முன்பாக இந்த வருடம் ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஹாஜிகளுடைய ஹஜ்ஜை அல்லாஹ் தஆலா கபூலாக்குவானாக. அவருடைய ஹஜ்ஜை ஹஜ்ஜை மப்ரூராக ஆக்கி வைப்பானாக. அவர்கள் செய்யக்கூடிய எல்லா விதமான அமல்களையும் அல்லாஹ் தஆலா கபூலாக்குவானாக. அவர்களுடைய ஹஜ்ஜை எந்த விதமான சிரமமும் இல்லாமல் லேசான முறை அல்லாஹ் தஆலா ஆக்கி வைப்பானாக. இன்னைக்கு நம்ம இந்த ஹாஜிகள் கவனிக்க வேண்டிய ஆறு விஷயங்கள் இது சம்பந்தமா என்ன செய்ய போறோம், இந்த பதிவுல பார்க்க போறோம். இதுல முதல் விஷயம் என்ன அப்படின்னா, ஹாஜி அந்த ஹஜ்ஜுடைய காரியங்களை பற்றி முழுமையாக அறிந்திருக்கணும். இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை ஒரு நோன்பு என்று சொன்னாலும், அதே மாதிரி ஒரு தொழுகை என்று சொன்னாலும், அது என்ன தொழுகை, ஃபர்லான தொழுகையா, முஸ்தபான தொழுகையா, அல்லது சுன்னத்தான தொழுகையா? நோன்பை பொறுத்தவரை நேர்ச்சியான நோன்பா, சுன்னத்தான நோன்பா, அல்லது ஃபர்லான நோன்பா? அப்ப என்ன அமல் செய்கின்றோமோ அந்த அமலை என்ன செய்யணும், விளக்கணும். உதாரணமாக ஒரு முஸ்லீம் ஃபஜ்ருடைய தொழுகையில ரெண்டு ரக்காய் தொழுகின்றார், நான்கு ரக்காய் தொழுதோம் அப்படின்னா அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. அதே மாதிரி லுஹருடைய தொழுகை நான்கு ரக்காய் தொழுகணும், அது ரெண்டு ரக்காய் தொழுதுட்டா அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டான். அப்ப என்ன தொழுகை தொழுகின்றோமோ அதுக்கு எத்தனை ரக்காயத்து, அப்ப அது என்ன நோன்பு, ஃபர்லான நோன்பா, நேர்ச்சை நோன்பா, சுன்னத்தான நோன்பா? அப்ப அந்த அமலை பற்றி என்ன செய்யணும், முழுமையாக தெரிஞ்சிருக்கணும். அப்போ ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஹாஜி உங்களுக்கு கைடு வருவாங்க. அந்த கைடை நீங்க எப்போதுமே ப்ராப்பரா அவங்களுக்கு கைடு செய்ய மாட்டார். உதாரணமாக மினால இருப்பார். இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை நாம என்ன செய்யணும், கொஞ்சம் கவனம் செலுத்தணும். உதாரணமாக நம்ம ஊர்ல எப்படி சாப்பிட்டோமோ அதே மாதிரி அங்கே உணவு கிடைக்காது. ரொட்டி கிடைக்கும், சாப்பாடு நம்ம ஊர் சாப்பாடு மாதிரி கிடைக்கும். ஆனால் ரொம்ப அதிகமாக சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி ரொம்ப ஐஸ் வாட்டரை குடிச்சிடக்கூடாது. அப்போ நம்ம அமல் செய்வதற்குண்டான உடல்நிலை எப்படி இருக்க வேண்டுமோ அதை மாதிரி நம்ம என்ன செய்யணும், போவதிலிருந்து வருகின்ற வரை நம்முடைய உடல் விஷயத்துல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். ஜூஸ் கொடுக்குறாங்க அப்படின்ட்டு ரொம்ப ஜூஸ் வாங்கி குடிச்சிடக்கூடாது. சாப்பாடு கிடைக்குதா அதுக்குன்னா சாப்பாடு ரொம்ப சாப்பிடக்கூடாது. அப்போ நம்முடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அப்படி ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினா தான் அப்படின்னா நீங்க முழுமையான முறையில ஹஜ்ஜை எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம, எந்த விதமான சிரமமும் இல்லாம நம்முடைய ஹஜ்ஜை முழுமையான முறையில நிறைவேற்றது முடியும். உதாரணமா பார்த்தீங்க அப்படின்னா, ஹஜ்ஜில் வெயில் அடிக்கும், ரொம்ப ஹாட்டான ஏரியா. மக்கா நம்ம இருக்கும்போது மினால இருக்கும்போதும் சரி, அரஃபால இருக்கும்போதும் சரி, முஸ்தலிஃபால இருக்கும்போதும் சரி, எங்கே இருந்தாலுமே கொஞ்சம் அந்த வெயிலுக்கு குளிர்ந்த தண்ணீரை கூல் வாட்டரை குடிக்கும்போது ரொம்ப இதமாக இருக்கும் குடிக்கும்போது. அப்போ அது நம்ம என்ன செய்யும், நாளடைவில் தொண்டை இப்போ சளி பிடிச்சி மதீனால போய் ரொம்ப சிரமப்படுவோம். உதாரணமாக பார்த்தா அப்படின்னா மதீனாவுக்கு போகும்போது அதிகமான ஹாஜிகள் இரும்புவாங்க, சில பேர் காய்ச்சல் வரும். அப்போ நம்மளோட உடல்நிலை எப்படி தண்ணி குடிக்கணும், தண்ணியோட விஷயத்துல சாப்பாடு விஷயத்துல நம்ம என்ன செய்யணும், நம்மளோட உடல் ஆரோக்கியத்தை நாம தான் என்ன செய்யணும், பாதுகாத்து கொள்ளணும். அப்போ நம்ம பாதுகாத்து கொள்ளும் போது தான் என்ன செய்யப்படும், நம்ம ஹஜ்ஜு செய்யும் போது எந்த விதமான சிரமம் இருக்காது. அப்போ இரண்டாவது விஷயம், நம்முடைய உடல் ஆரோக்கியத்தின் மீது கவனம் செலுத்த வேண்டும். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா ஓய்வு. ஓய்வு இருக்குது மிக மிக அவசியமான ஒன்று. போ இன்னைக்கு பொதுவாகவே இன்னைக்கு இன்னைக்கு பொதுவாகவே பார்க்கிறோம், ஹஜ்ஜில் முழுக்க முழுக்க சஃபர் செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஒரு நாளைக்கு நம்ம ரூம்ல இருக்க முடியாது, ரூம்ல இருக்க முடியாது, இருக்கலாம். அமல் செய்ய போயிட்டோம், ரூம்ல இருக்கனா நம்ம ஊர்ல இருந்து ரூம்ல இருந்துக்கலாம், பிரச்சனை இல்லை. அமல் செய்யக்காண்டி போயிட்டோம், நம்ம அடிக்கடி தவாஃப் செய்வோம். மக்கால இருந்து மக்கா நம்முடைய ரூம்ல இருந்து நம்ம காபத்துல்லாக்கு வரணும் அப்படின்னு நடந்து வரணும். அப்போ நம்ம அதிகமான அலைச்சல்கள், அதிகமான வெயில், அப்போ நம்மளுடைய உடல்நிலையில என்ன செய்யணும்னா கொஞ்சம் ரெஸ்ட் வேணும். ஓய்வு இருந்தால் தான் மீண்டும் ஒரு ரிஃப்ரெஷ் ஆகி கொஞ்சம் எனர்ஜி என்ன செய்யப்படும், மேலே வந்து நம்ம அமல் செய்வதற்கு ஓய்வு என்பது மிக மிக அவசியமா இருக்குது. அப்போ நம்ம தூங்கக்கூடிய நேரத்தை மதியானம் இவ்வளோ நேரம் தூங்கணும், இரவுல இவ்வளவு நேரம் தூங்கணும் என்பதாக ஓய்வு விஷயத்துல கொஞ்சம் அதிகமாக கவனம் செலுத்துங்க. ஏன்னா ஓய்வு எடுத்தாதான் உங்களோட உடல்நிலை மீண்டும் ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். அப்போ ஹாஜிகள் கவனிக்க வேண்டிய மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா ஓய்வின் மீது கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி நான்காவது விஷயம் என்ன அப்படின்னா எதிர்பார்ப்பு. நம்முடைய அமல் எப்படி இருக்கணும். உதாரணமாக நம்முடைய சென்னைக்கு போகிறோம், சென்னையில் போ போன பிறகு மெட்ராஸ் போனதுலேருந்து ஜித்தா போகின்ற வரை நம்முடைய அமல்கள் எப்படி இருக்கணும், எந்த மாதிரி தயார் தயாரிப்பு செய்யணும். அதே மாதிரி மக்காவுக்கு போன பிறகு நம்முடைய அமல்கள் எப்படி இருக்கணும், எப்போ ஓதணும், எப்போ தவாஃப் செய்யணும், எப்போ இமாம் ஜமாத்தோட தொழுகணும். அப்போ இமாம் ஜமாத்தோட தொழுகும் போது நம்ம எப்போ முன்கூட்டியே ஒழு செஞ்சு முன்கூட்டியே வரணும். இந்த மாதிரி நம்ம என்ன செய்யணும், நம்முடைய எதிர்பார்ப்புகள் எல்லாத்தையும் என்ன செய்யணும், திட்டமிட்டு வைத்துக் கொள்ளணும். திட்டமிட்டு வைத்துக் கொண்டோம் அப்படின்னா நம்ம அமல் செய்வதற்கு எல்லா அமல்களும் இலகுவான முறையில் இருக்கும். இது நான்காவது விஷயம். அதே மாதிரி ஹாஜிகள் கவனிக்க வேண்டிய ஐந்தாவது விஷயம் என்ன அப்படின்னா பிற மக்களுக்கு உதவ வேண்டும். உதாரணமாக நம்ம கூட வந்திருக்கக்கூடிய ஹாஜிகள்ல சில பேர் வாலிபர்கள் இருக்கலாம், சில பேர்கள் வயதான நபர்கள் இருக்கலாம், சில பேர் நடுத்தர வயதான உடையவர்கள் இருக்கலாம், சில பேர் நோயாளிகளா இருக்கலாம். அப்ப ஆரோக்கியமாக இருப்பவர்கள் நம்ம கூட வந்த வயதான நபர்களுக்கு என்ன செய்யணும், உதவி செய்யணும். உதாரணம் நீங்க பார்த்தீங்கன்னா நீங்க மினாவுக்கு போறீங்க. மினாவுக்கு போகும்போது அங்கே வந்து பாத்ரூம் போறதுக்கு டாய்லெட் போறதுக்கு ரொம்ப சிரமமா இருக்கும், சிரமமா இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா எஞ்சி போகணும். அதே மாதிரி தண்ணி பிடிக்கணும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், கொஞ்சம் டென்ட்டை விட்டு கொஞ்சம் எஞ்சி வெளியே போகணும். அப்போ அந்த மாதிரி சமயத்தில் என்ன செய்யணும், வயசானவர்கள் உதவுங்க. அதே மாதிரி அவங்களுக்கு உண்டான தேவைகளையோ அவங்களுக்கு உண்டான தேவைகளை கருத்தில் கொண்டு என்ன செய்யுங்க, நீங்கள் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. நம்ம கூட வரக்கூடிய ஹாஜிகளுக்கு நம்ம என்ன செய்யணும், நம்ம அவர்களுக்கு உதவி என்பது செய்ய வேண்டும். இது ஐந்தாவது விஷயமா இருக்குது. அதே மாதிரி ஆறாவது விஷயம் என்னன்னா பொறுமை. இந்த பொறுமையை ஒரு ஹாஜி மெட்ராஸில் ஏர்போர்ட் ஏர்ல இருந்து மீண்டும் மெட்ராஸ் ஏர்போர்ட் வருகின்ற வரை பொறுமையை கடைபிடித்து ஆக வேண்டும். ஏனென்றால் பிரயாணத்துல பிரச்சனை வரலாம், அதே மாதிரி மக்காவுக்கு போன பிறகும் பிரச்சனை வரலாம். ஏன் அப்படின்னா அங்கே வந்து நினைச்ச நேரத்தை தூங்க முடியாது. அப்படி தூங்க போனோம் போனீங்க அப்படின்னா அப்போ சில பேர் பேசிக்கிட்டு இருப்பாங்க, உங்களுக்கு இடைஞ்சலா இருக்கும். அதே மாதிரி நீங்கள் பாத்ரூம் போகணும்னு நினைப்பீங்க, பாத்ரூம் போனால் கிட்டத்தட்ட ஐம்பது பேர் ஏற்கனவே வெயிட்டிங்கில் இருப்பாங்க. டாய்லெட் போகணும்னு நினைப்பீங்க, டாய்லெட் ஐம்பது பேர் வெயிட்டிங் நிற்பாங்க. அப்போ நினைச்ச நேரத்தை குளிக்க முடியாது. அதே மாதிரி நினைச்ச நேரம் டாய்லெட் போக முடியாது, நினைச்ச நேரம் சாப்பிட முடியாது. அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா முழுக்க முழுக்க பொறுமையை கையாண்ட கடைபிடித்தாக வேண்டும். அதே மாதிரி ஏன்னா அப்படின்னா மினாவை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா மினாவில் பெட்டு போட்டு ஒரு ஒரு ஆட்சிக்கு ஒரு பெட்டு போட்டிருப்பாங்க. சில ஆட்சிகளுக்கு என்ன செய்யப்படாது, ஏசி காற்று வராது, அப்போ வெக்க அடிக்கும். அப்போ நம்ம ஏசி பக்கத்தை பிடிக்கிறோம் அப்படின்னு சண்டை போடுவாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லா இடத்துலையும் வரும். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா பொறுமையை கடைசி வரைக்கும் கடைபிடித்து ஆக வேண்டும். ஏன்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா மகிழ்ச்சியான நிலையை கடைசி வரை கடைபிடிக்கணும். எப்போவுமே எந்த விதமான டென்ஷன் எடுத்துக்கிறாம ஃப்ரீ மைண்டு வச்சு சந்தோஷமா அந்த மனநிலையோடு என்ன செய்யணும், ஹஜ்ஜுடைய பயணத்தை ஆரம்பித்து ஹஜ்ஜுடைய பயணத்தை முடிக்கணும். எனவே ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஹாஜிகள் இந்த ஆறு விஷயத்துல, அதாவது ஹஜ்ஜை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயத்துல, ஓய்வு விஷயத்துல, உடல் தகுதி விஷயத்துல, அதே மாதிரி எதிர்பார்ப்புகள் அதாவது திட்டமிடக்கூடிய விஷயத்துல, அதே மாதிரி பொறுமையை மேற்கொள்ளக்கூடிய விஷயத்துல, அதே மாதிரி பிற மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய விஷயம், இந்த மாதிரி ஆறு விஷயத்திலும் ஹாஜிகள் கவனம் செலுத்த வேண்டும். அல்லாஹ் தாலா உங்களுடைய ஹஜ்ஜை லேசாக ஆக்கி வைப்பானாக, உங்களுடைய ஹஜ்ஜை ஹஜ்ஜை மப்ரூராக ஆக்கி வைப்பானாக. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு.